எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோககரமாக இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவில் உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தேவை என்றாலும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்குங்க. ஒருத்தருக்கு பண தேவை இருக்கும், ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா கல்விக்கு தேவை இருக்கும், வீடு வாசல் தெய்வங்களை பற்றி நாம் வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது தெய்வங்களை சித்தி பண்ணணுங்கிற தேவை இருக்கும், ஒவ்வொரு தேவதைகளை சித்தி பண்ணுங்கிற தேவை இருக்கும். இப்படி தேவைகளை பூர்த்தி செய்யும் பரிகாரம் இந்த ஆக்ருஷ்ணம்னு சொல்லுவோம். மனிதர்களையும் ஆக்ருஷ்ணம். ஆக்ருஷ்ணம்னா அழைப்பு. அட்டகர்மங்களில் ஒரு வேலை தான் ஆக்ருஷ்ணம் அப்படிங்கிறது. வசியம், மோகனம், பேதனம், வித்தேசனம், உச்சாரணம், அதே மாதிரி மாரணம், இந்த மாதிரியான வேலைகளில் இந்த ஆக்ருஷ்ணம் அப்படிங்கிற வேலை ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. அழைக்கிறது, தெய்வத்தை அழைக்கிறது, தேவதைகளை அழைக்கிறது, பணத்தை அழைக்கிறது, மனிதர்களை அழைக்கிறது, ஆணை அழைக்கிறது, பெண்ணை அழைக்கிறது, மிருகங்களை அழைக்கிறது, இந்த மாதிரி அழைத்தல் அப்படிங்கிறது ஆக்ருஷ்ணம்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஆக்ருஷ்ணத்துக்கு என்னங்க தேவை? ஆக்சுவலாக அட்டகர்மங்களில் சொல்லப்பட்ட ஆக்ருஷ்ணங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதுக்கு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவை. தகடு தேவை, மூலிகை தேவை, முறையான மந்திரங்களை சொல்லி ஆக்ருஷ்ணம் செய்யணும். அது பெரிய பெரிய வேலைக்கு. இப்போ தெய்வத்தை அழைக்கிறீங்கன்னா அதுக்கெல்லாம் நிறைய ப்ரொசீஜர் படி செஞ்சாதான் நம்மளுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் ஒரு நார்மலான ஆக்ருஷ்ணம் நான் செய்கிறேங்க, இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு நல்லபடியாக ஒரு வேலை கிடைக்கணும், அது ஒரு எளிமையான ஒரு ஆக்ருஷ்ணம் தான். அதுக்கான முயற்சியில் நீங்கள் இருக்கணும். ஃபஸ்ட்டு திங்க் நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படிங்கிறது ரெண்டாவதுங்க. அதுக்கான முயற்சி நீங்கள் இருக்கிறீங்களா? உங்ககிட்ட ஒரு ஆசை இருக்குது, அந்த ஆசை மட்டும் மனதில் இருந்தால் போதாது, அதுக்கான ஸ்டெப் எடுத்து வைக்கணும். சாஸ்திரமே என்ன சொல்லுது? நீங்கள் இறைவனை நம்பி ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் உங்களை 4 அடி அழைத்து செல்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இறைவனை நம்பி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அடி எடுத்து வைங்க, கண்டிப்பாக இறைவன் உங்களை 4 அடி எடுத்து கூப்பிட்டு செல்லுவார். ஸோ முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவனை வேண்டி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் கிழக்கு பார்த்தபடி அமர்ந்து கொண்டு வாயில் ஒரே ஒரு கிராம்பை மட்டும் வைத்து அடக்கி கொள்ளுங்கள். இந்த கிராம்பில் தான் இருக்குது விஷயமே. ஆக்ருஷ்ண மூலிகை என்று இந்த கிராம்பை சொல்லுகிறோம். கிராம்பை ஆக்ருஷ்ண மூலிகை என்று சொல்லுகிறோம். இந்த அட்டகர்மங்களை செய்யும் போது அதுக்குரிய மூலிகை, பூ, தகடு, பலகை, அதே மாதிரி மணிமாலை எதை வச்சு பண்ணணும், உடுப்பு, இது எல்லாமே கணக்கில் வரும். அதில் இந்த ஆக்ருஷ்ணத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வஸ்து ஒரு மூலிகை அப்படின்னா கிராம்பு. இந்த கிராம்பை பற்றி பல பேருக்கு தெரியாது. அந்த கிராம்பை நீங்கள் முறையாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். எது கேட்டாலும் இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் ஒரு கிராம்பை எடுத்து அது உங்களோட வாயில் வச்சுட்டு அதை ஒரு ஓரமாக அடக்கிட்டு நீங்கள் கண்களை மூடிட்டு கிழக்கு பார்த்தபடி உக்காந்துட்டு உங்களுக்கு தேவையானதை, உங்களுக்கு வந்து இப்போ என்ன தேவை, நல்ல ஒரு வேலை தேவை அப்படின்னா அந்த வேலை கிடைக்கணும்னு மனசார இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். கிராம்பை வாயில் வச்சுட்டு செய்யணும். எவ்வளோ செய்யணும், எவ்வளோ நேரம்? 15 நிமிடங்களிலிருந்து 20 நிமிடங்கள் செய்ய வேண்டும். ஏங்க அப்படி? அதாவது நேரங்கள் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான. ஆக்சுவலாக மனசு ஒரு நிலைப்படவே 7 நிமிஷம் ஆகும். மனிதனின் மனம் ஒரு குரங்கு. கண்ணை மூடி உக்காந்த உடனே மனசு ஒரு நிலைப்படாது. கெட்ட கெட்ட விஷயங்கள்லாம் வரும், தோணும், மனசை சாந்தப்படுத்த முடியாது, ஒருநிலைப்படுத்த முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆனால் ஆஃப்டர் 7 மினிட்ஸ், 7 நிமிஷத்துக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு அப்படியே ஒரு மைல்டாக ஒருநிலைப்படக்கூடிய சக்தி கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு 7 நிமிஷம் தியானத்தில் கணக்கே கிடையாது. 7வது நிமிஷத்தில் இருந்து தான் உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் மைண்டு கிடைக்கும். மெதுவாக நீங்கள் வந்து அப்படியே அந்த பிரபஞ்ச சக்தியோடு ஐக்கியமாவீங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கேட்பீங்க. அந்த தேவைக்கான விஷயம் நிறைவேறணும்னு வேண்டுவீங்க. அந்த விஷயமும் நிறைவேறக்கூடிய அதிசயத்தையும் நீங்கள் காண்பீர்கள் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. ஸோ இப்போ இதுக்கு பயன்படுத்துகிற பொருள் வந்து கிராம்பு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கிராம்பு. இந்த கிராம்பு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வாயில் வச்சுட்டு நீங்கள் வந்து சொல்லணும். அந்த 7, அதாவது ஃபஸ்ட்டு நிமிஷமே நீங்கள் வாயில் வச்சிடணும். கரெக்டாக 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இந்த கிராம்பு உங்களோட வாயில் தான் இருக்கணும். உமிழ்நீர் சுரந்தது அப்படின்னு சொன்னால் அது உமிழ்நீர் வாயிலே இருக்கலாம், எந்த தப்புமே இல்லை. இது ஒரு 15 நிமிஷம் கழித்து உமிழ்நீரையும் கிராம்பையும் வெளியே துப்பிவிட வேண்டும்.
உமிழ்நீரையும் கிராம்பையும் வெளியே துப்பிவிட வேண்டும். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகார முறை இது. இது செய்யறதுனால நீங்கள் இதை எவ்வளோ நாளுங்க செய்யணும்? வருடத்தின் முதல் நாள் இதை செய்யும் பொழுது இந்த வருடத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்க வேண்டும் என நினைத்தீர்களோ அது எல்லாமே கிடைக்கும்படியாக கற்பனை செய்து கொண்டு செய்யுங்கள். இப்போ இன்றைக்கி செய்கிறீங்க தான் 2025 ஃபஸ்ட் டே புத்தாண்டு அப்படிங்கும்போது இதை நாம் இன்றைக்கி செய்யும் பொழுது நமக்கு இந்த வருடத்தில் என்னென்னலாம் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், தொழில் அமையணும், எல்லா விஷயமுமே நல்லபடியாக அமையணும்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை நாம் செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த வருடம் முழுவதும் அது இறைவனினுடைய திருவருளால் உங்களிடம் வந்து சேரும். ஏன்னா இதனுடைய பெயரே ஆக்ருஷ்ணம், எல்லாமே உங்களை வந்து சேரும். அதனால் இதை செய்து பயனினை அடையுங்கள். ஒன்று. ரெண்டாவது விஷயம்னா, குலதெய்வத்தை அழைக்காம நம்ம எதை அழைத்தாலும் அது நிரந்தரமாக தங்காது. குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவர் குலதெய்வத்தினுடைய அருளை பெற வேண்டும். குலதெய்வத்தின் அருளை ஒருவர் பெறவில்லை என்றால் அது குலதெய்வ சாபம் என்று சொல்லுகிறோம். குலதெய்வ சாபத்தை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, லைஃப்பில் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துக்கிட்டே இருக்கும், தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும், பூர்வீகம் நிலைக்காது, பூர்வீகத்தில் இருந்தாலும் முன்னேற முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே குலதெய்வ சாபம் உங்களுக்கு இருக்குது, குலதெய்வத்தினுடைய குறை இருக்குது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்கான விஷயங்கள். ஸோ அதை நாம் மாற்றணும். குலதெய்வ சாபத்தை நாம் நீக்கணும். எப்படிங்க குலதெய்வ சாபத்தை நீக்கணும்? இல்லைங்க குலதெய்வம் சாபம்லாம் எங்களுக்கு இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னாலும் குலதெய்வத்தை எப்படிங்க வீட்டுக்கு அழைக்கணும்னா, இந்த வருடத்தின் முதல் நாளே நீங்கள் குலதெய்வத்தை அழைக்கலாமே. 2025 ஃபஸ்ட் டேவே நீங்கள் குலதெய்வத்தை அழைக்கலாமே. அழகாக பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சுக்கோங்க, குளிச்சு முடிச்சுக்கோங்க. குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் நிலைவாயில் படியை கழுவி சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமமிட்டு ரெண்டு பக்கமும் அகல் விளக்கு வச்சு பூ வச்சு அலங்காரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வீட்டின் நிலைவாயில் படியிலும் குலதெய்வம் இருக்கிறது. குலதெய்வம் வீட்டில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் நிலைவாயில் படியில் இருக்கும். மற்ற தேவதைகள் பூஜை அறையில் இருக்கும். பகல் பொழுதில் பூஜை அறையில் இருப்பாங்க, இரவு பொழுதில் சமையல் அறையில் இருப்பாங்க. சரிங்களா? ஆனால் இந்த வீட்டின் நிலைவாயில் படியில் எப்பயுமே குலதெய்வம் இருக்கும். அதனால தான் இந்த குலதெய்வத்தை அவமதிக்கிற விதமாக நிலைவாயில் படியை மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு உள்ளே வந்து பணத்தை கொடுக்கணும், இல்லை வெளியே வந்து பணத்தை கொடுக்கணும். பொருளை மாற்றும் போதும் உள்ளே வந்து கொடுக்கணும், இல்லை வெளியே வந்து கொடுக்கணும். இடையில் நம்ம கொடுக்கக்கூடாது நின்றுக்கிட்டு அப்படின்னு இந்த நிலைவாயில் படியை ஒரு தெய்வீக சின்னமாக நம்மளுடைய முன்னோர்கள் கும்பிட்டதுக்கு காரணம் தான். நிலைவாயில் படிங்கிறது குலதெய்வத்தின் அடையாளம். ஸோ நீங்கள் வீட்டுக்கு உள்பக்கமாக இருந்துட்டு வெளியிலிருந்து ஒரு கிராம்பு துண்டை உங்களுடைய வாயில வச்சுட்டு அடக்கிட்டு குலதெய்வத்தை மனசாக நினச்சிட்டு குலதெய்வமே வா, உங்களோட குலதெய்வத்தோட பேரை சொல்லுங்கள். உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி அந்த குலதெய்வத்தை நீங்கள் வீட்டிற்குள் அழையுங்கள். அப்படி அழைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாலும் குலதெய்வம் உங்களுடைய வீட்டிற்குள் வரும். இப்படி குலதெய்வம் உங்களுடைய வீட்டிற்குள் வந்ததென்றால் அதனுடைய அருள் இந்த 2025ஆம் ஆண்டு முழுவதும் கிடைக்கும். இப்படி குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது காரியத்தடை நீங்கும், தொழில் தடை நீங்கும், வியாபார தடை நீங்கும். வருடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைத்திட அது வழிவகையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்களை செய்யுங்க, பயனடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.